அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பரக்கத்தான பன்னெண்டு வாசல்கள் கதவுகளை திறந்து வைக்கக்கூடிய சிறப்பான ஒரு துஆ தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம துஆவை ஒரு முறையாவது கேட்கக்கூடியவங்களாக இருக்கணும். இந்த பன்னெண்டு துஆவில் ஒரு துஆ நிறைவேறினாலே போதுமானது. இந்த துஆவுடைய அர்த்தத்தை பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிடும் இது எவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு துஆன்னு சொல்லிட்டு. கூடுதலாக இந்த துஆ ஓதுறதுக்கு முன்னாடி இந்த ஒரு துஆவையும் சேர்த்து கேட்டுக்கோங்க. இந்த பன்னெண்டு வாசல்களை எனக்கு மட்டும் அல்லாமல் இந்த உலகத்தில் உள்ள நீ படைத்த முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களுக்கும் மக்கள்களுக்கும் திறந்து வைப்பாயாக என்று கேட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த துஆவை கேட்டுட்டு உங்களுடைய தேவைகளை நீங்கள் கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நிறைவேற்றி வைப்பான். அற்புதமான பன்னெண்டு துஆக்களை இப்போ பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். ஓத தெரியாதவங்க ஆமீன் மட்டும் சொல்லுங்கள். அல்லாஹும்ம மஃப்தஹலி அப்வாபல் ஹைரி வ அப்வாப சலாமதி வ அப்வாப ஷஹதி வ அப்வாபல் நஹமதி வ அப்வாபல் பரக்கதி வ அப்வாபல் குவத்தி வ அப்வாபல் மவத்ததி வ அப்வாபல் ரஹ்மதி வ அப்வாபல் ரிசிகி வ அப்வாபல் இல்மி வ அப்வாபல் மக்ஃபிரதி வ அப்வாபல் ஜன்னதி யா ரஹமர் ராஹிமீன். இதனுடைய பொருளை இப்போ பார்க்கலாம். அல்லாஹுவே எனக்கு சிறந்தவற்றின் கதவுகளை திறந்து வைப்பாயாக, நற்குணங்களின் கதவுகளை திறந்து வைப்பாயாக, அமைதியின் கதவுகளை திறந்து வைப்பாயாக, பாதுகாப்பின் கதவுகளை திறந்து வைப்பாயாக, அருளின் கதவுகளை திறந்து வைப்பாயாக, மகிழ்ச்சியின் கதவுகளை திறந்து வைப்பாயாக, வலிமையின் கதவுகளை திறந்து வைப்பாயாக, நேசத்தின் கதவுகளையும் உம்முடைய இரக்கத்தின் கதவுகளையும் ரிசிக்கின் கதவுகளையும் அறிவின் கதவுகளையும் மன்னிப்பின் கதவுகளையும் சொர்க்கத்தின் கதவுகளையும் திறந்து வைப்பாயாக. கிருபையாளருக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளர்களாக நீயே இருக்கின்றாய். அல்ஹம்துலில்லாஹ், நம்மளுடைய தேவைகள் அனைத்துமே இதில் அடங்கிடுச்சு. நம்மளுக்கு சந்தோஷம், கவலை எல்லாமே இதில் அடங்கிடுச்சு இன்ஷா அல்லாஹ். இது ரொம்ப பெரிய துவா இல்லை, ஒரு அஞ்சு நிமிஷம் தான் நம்ம ஒதுக்கி துவா கேட்கலாம். ஐவேளை தொழுகையில் கூட நம்ம கேட்கலாம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நாடியவங்க தவிர வேறு யாரும் நம்ம இந்த துவாவெல்லாம் கேட்க முடியாது. இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் துவாவை கேட்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.